ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூட்புவர்தம் கை. திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆளுமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. ஓம் ஹரி ஓம். ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவும் சந்திரலட்சுமியே நம. கிரம் கிரீம் சொர்ணலட்சுமியே நம. வங்சங் டங்ரிங் வீரலட்சுமியே நம. ஓம் ஹம் சர்வபாகியலட்சுமியே நம. நவ்வும் அவும் நடுவலத்தாகிய சூரியலட்சுமியே நம. தெய்வசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய தனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகிற சர்வ ஜீவ பிராணிகளும் உன் வசமானாற்போல் என் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹ. ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் பெற்று வையகம் போற்ற மிகுந்த செல்வச் செழிப்போடும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி ஒன்றிலிருந்து நூற்றி எட்டு ஸ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம் ஸ்தல வரலாறும் பரிகாரங்களும் அது போட போகிறேங்க. மொத்தம் நூற்றி எட்டு ஸ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம்ங்கிறது சோழ நாட்டு திருப்பதிகள் மொத்தம் நாற்பது, நடுநாட்டு திருப்பதிகள், தொண்டை நாட்டு திருப்பதிகள், மலை நாட்டு திருப்பதிகள், பாண்டிய நாட்டு திருப்பதிகள், வடநாட்டு திருப்பதிகள் அப்படின்னு மொத்தம் நூற்றி எட்டு திருப்பதிகள் இருக்குது. அதில் ஒரு ஒரு கோவிலுக்கும் அதனுடைய சிறப்பும் பரிகாரங்களும் நான் போடுற ஜனவரி ஒன்றிலிருந்து. ஃபஸ்ட்டு வர்றது சோழ நாட்டு திருப்பதி. அதில் முதல் கோவிலே ஸ்ரீரங்கம் வருது. எல்லோரும் பாருங்கள், ஜனவரி ஒன்றிலிருந்து வரும். நான் போடுறதுக்கு பார்த்து எனக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.